Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். உரியடி படம் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் விஜயகுமார். அவரது நடிப்பில் அடுத்து உரியடி டூ வந்தது. சரியாக போகவில்லை. சிறிது கால தாமதத்தில் விஜயகுமார் நடித்து இப்போது வந்திருக்கும் படம் ஃபைட் கிளப். படம் எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்ப்போம். வடசென்னை ரவுடிசம் செய்யும் கேங்ஸ்டர்ஸ் பற்றிய படம் இது. படம் முழுவதும் அடிதடி, வெட்டு, குத்து, சேசிங் தான். துப்பாக்கியால் சுடுகிறார்கள், இல்லைனா கத்தியால் அறுத்து கொள்கிறார்கள், வெறியோடு குத்தி கொள்கிறார்கள். தப்பான தாதாவை உண்மையானவர் நம்பி வேலை செய்யும் கோபக்கார இளைஞன் விஜயகுமார். அவர் மட்டுமல்ல, படத்தில் பெரும்பாலான கேரக்டர்ஸ் சிகரெட் பிடிக்கிறாங்க, கஞ்சா இழுக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க, எப்போதாவது சாப்பிட்றாங்க. எந்த நேரம் யார் யாரை போட்டு தள்ளுவது என்ற குறிக்கோளுடனே அலைகிறாங்க. ஒழுங்கான கதை இல்லாமல் மேக்கிங்கில் மட்டுமே கவனம் செலுத்தியிருக்கிறார் புது director Abbas R Ahmed. Fight Club பெயரெல்லாம் ஈர்ப்பாகத்தான் இருக்கிறது. பெரிய வெற்றி பெற்ற ஆங்கில படத்தின் டைட்டில்தான் இது. இங்கே வந்து வீணடிக்கப்பட்டு விட்டது. படத்தில் விஜயகுமார் தவிர கார்த்திகேயன் சந்தானம், சங்கர் தாஸ், அவினாஷ் உட்பட பலர் நடித்திருக்கின்றனர். பாக்ஸிங் தான் அவனுக்கு உயிர் என்று சொல்லப்படும் ஹீரோ பெரிதாக பாக்ஸிங்கில் அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டாக இருக்கிறார் என்பதற்கான காட்சிகள் எதுவும் இல்லை. அடிதடி ரணகளப்படுத்துகிறார். அடிக்கடி சிகரெட் பிடிக்கிறார். சிகரெட் பிடிப்பதெல்லாம் இப்போது ஸ்டைல் இல்லை என்பதை விஜயகுமார் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒரு வட சென்னைக்காரர் என்பதால் பாக்ஸிங்கில் ஹிட் அடிக்க முடியாமல் போய்விடுகிறதாம். அதற்கு அவர் என்ன செய்ய வேண்டும்? பாக்ஸிங்கில் வெற்றி கொடி நாட்ட முயற்சிகள் செய்யணும். அது எதுவுமே செய்யாமல் அடியாளின் கையாளாக செயல்படுவதால் ஹீரோயிசம் அடிபடுது. தனக்கு கிடைக்காதது ஊர் மக்களுக்கு கிடைக்க வாழ்கிறாராம் பெஞ்சமின் என்பவர். ஆனால் அவர் தம்பி ஜோசப் கிருபா என்பவருடன் சேர்ந்து கஞ்சா விற்கிறார். இதை கண்டிக்கும் பெஞ்சமின் வார்த்தைகளுக்கு மரியாதை இல்லை. அதனால் அவர்களை நடு ரோட்டில் பயங்கரமாக தாக்குகிறார் பெஞ்சமின். அதனால் இடைஞ்சலாகும் ஜோசப் கிருபாவுடன் சேர்ந்து பெஞ்சமினை போட்டு தள்ளுகிறார். ஒரு வாரத்தில் வெளியெடுப்பதாக சொல்லி ஜோசப்பை ஜெயிலுக்கு அனுப்புகிறான் கிருபா. ஆனால் அப்படி வெளியே அவனை எடுக்கவில்லை. இந்த ரவுடிகளுக்கு நடுவே கதாநாயகன் விஜயகுமார் எப்படி சம்பந்தப்படுகிறார் என்பதுதான் படத்தின் கதை. ஆடுகளம் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு காதல் ட்ராக். ஆனால் குறுகிய நேரத்திலேயே அந்த போர்ஷனை மறந்துவிட்டு ஸ்கிரிப்ட் பயணிக்கிறது. விஜயகுமாரை காதலிக்கும் அந்த அழகான சின்னஞ்சிறு ஸ்கூல் கேர்ள் கேரக்டரில் நடித்துள்ள மோனிஷா மோகன் ரொம்ப சிறிய கேரக்டர். கோவிந்த் வசந்தின் இசை, எடிட்டிங் நன்றாக இருந்தும் கதை சரியில்லாத படத்தை அது தூக்கி நிறுத்தாதே.
வெற்றிமாறன் செல்வராகவன் ஹேண்டில் பண்ண மாதிரி இல்லைனாலும் ஓரளவுக்காவது பண்ணியிருக்கலாமே. அப்படி பண்ணாததால் படம் ரொம்ப சுமாராகத்தான் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.